எத்தனை பேர் குர்ஆனோடு தொடர்பு பெற்றோம், அழகாக ஓத படித்தோம். எனவே இன்றைக்கு திருக்குர்ஆனை துவக்குகிற பிள்ளைகளுக்கு நாங்கள் துஆ செய்கிறோம். அல்லாஹ் இவர்களை கியாமத் வரைக்கும் இதை பாதுகாக்க தௌஃபீக் செய்வானாக. பாதுகாப்பீர்களேயானால் நீங்கள் வழிதடம் புரள மாட்டீர்கள், இது ஹிதாயத்தை கொடுத்து கொண்டிருக்கும். இருளுக்கு போக மாட்டீர்கள், இது ஒளியை கொடுத்து கொண்டிருக்கும். நீங்கள் நோய்வாய்ப்பட்டு சிரமப்பட மாட்டீர்கள், இது ஷிஃபாவை கொடுத்து கொண்டிருக்கும். எதிரிகளால் நீங்கள் தாக்கப்பட மாட்டீர்கள், இது பாதுகாத்து கொண்டிருக்கும். இந்த நாலு விஷயத்தை மட்டும் உங்க மனசுல பதிவு செய்கிறேன். இந்த உலகத்தில் நீங்கள் பாதுகாக்கப்படுவீர்கள். பெற்றோர்களே, நீங்கள் என்ன தவம் செய்தீர்களோ, பிள்ளைங்க வந்துட்டாங்கன்னு சொன்னேன். இன்னும் கொஞ்சம் நீங்கள் மனதில் சுமக்க வேண்டும். நாம் ஏன் இன்னும் ஓதாமல் இருக்கிறோம் என்றும் அக்கறை எடுக்க வேண்டும், கவனப்பட வேண்டும். குர்ஆன் ஒரு பெரிய வாழ்க்கை இது.